4ஆம் தேதி பார்த்தோம் என்றால் அந்த தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் அதை தொடர்ந்து மேற்கு மற்றும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் மேலும் தீவிர புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமே மிதமான மழை பலத்த மழையானது பெய்து வருகிறது. அந்த வகையில் இந்த வருடத்திற்கான வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையுமே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக உருவாகிய நிலையில் மூன்றாவது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தொடங்கியது. மேலும் வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடையக்கூடிய நிலையில் தற்போது பார்த்தோம் என்றால் நான்காவது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை 22ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. இந்த புயலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிற நிலையில் தென்கிழக்கு மற்றும் அரபிக்கடல் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளிலிருந்து இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் எதிரொலியாக இன்று காலை முதலே சென்னை புறநகர் மற்றும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக அடுத்தடுத்த நாட்களுக்குள் பார்த்தோம் என்றால் மழையின் பாதிப்பானது சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும், மேலும் இந்த நாளை உருவாகக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை தொடங்கிய பிறகுதான் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கடலோர பகுதிகள் மற்றும் இந்த தமிழகம் ஒரு சில இடங்களில் பார்த்தோம் என்றால் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையானது இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் நாளை பார்த்தோம் என்றால் தமிழகம் மற்றும் புதிய காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை முதல் லேசான மழை பெய்யக்கூடும். அதாவது எந்தெந்த மாவட்டங்கள் என்று பார்த்தால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் 23ஆம் தேதி பார்த்தோம் என்றால் தென் தமிழகம் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் இடங்களில் பார்த்தோம் என்றால் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் பார்த்தோம் என்றால் அந்த லேசான மழையானது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையானது 23ஆம் தேதி இருக்கக்கூடும் எனவும், 24ஆம் தேதி பார்த்தோம் என்றால் தமிழ்நாடு மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதாவது என்னென்ன மாவட்டங்கள் பார்த்தோம் என்றால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், மேலும் இந்த காரைக்கால் பகுதியில் மட்டும் 24ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து 25 முதல் 27ஆம் தேதி பார்த்தோம் என்றால் தமிழகம் ஒரு சில இடங்களும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையானது பெய்யக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 27ஆம் தேதி வரை அடுத்த 7 நாட்களுக்குள் மிதமான மழை முதல் ஒரு சில பகுதியில் கனமழையான பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த காரைக்கால் பகுதிகளில் மட்டுமே 24ஆம் தேதி மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. சென்னை புறநகர் பகுதிகளில் மட்டுமே வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அடுத்தடுத்த நாட்களுக்குள் லேசான முதல் மிதமான மழையின் பாதிப்பாக இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த 21 முதல் 23ஆம் தேதி வரை பார்த்தோம் என்றால் கடலோர பகுதிகளுக்கு மீனவர்களுக்கு போதுமான எச்சரிக்கையானது எதுவும் இல்லை. மீனவர்கள் கடலுக்குள் செல்லலாம் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளை இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவான பிறகுதான் காற்றின் தாழ்வு பகுதி எந்த அளவுக்கு மாறுபடும், மேலும் அந்த தாக்கம் எந்த அளவுக்கு என்பது குறித்து இந்த கடலுக்கு மீனவர்கள் செல்லாமா என்பது குறித்து மீண்டும் நாளை அறிவிப்பாக வெளியாகும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சென்னை புறநகர் பகுதியை பொறுத்தவரையுமே அடுத்த 3 மணி நேரத்திற்குள் லேசான மழையும், மேலும் நாளை மழையும் அடுத்தடுத்து பார்த்தோம் என்றால் லேசான மழையும், மேலும் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த அளவுக்கு தாக்கம் அடைகிறதோ அதற்கேற்றவாறு சென்னை புறநகர் பகுதியில் மழையின் தாக்கம் வந்து அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது.
வானிலை தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி.